ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனுக்காகத்தான். நிறைய பேர் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, என்ன படிக்கிறது எப்படி படிக்கிறதுன்னு தெரியாமல் யாராவது யூடியூப் போடுவாங்களான்னு சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க. சிலபஸில் தமிழில் டென்த்துன்னு கொடுத்துட்டாங்க, இன்னும் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? சிலபஸில் எது எது கவர் ஆகுதோ நியூ புக்கில் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அடுத்து ஓல்டு புக்கை படிங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பாருங்கள், மாடல் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஏப்ரலில் தான் சொல்லியிருக்காங்க, ஜூலையில் எக்ஸாம் வச்சுருவாங்க. நோட்டிஃபிகேஷன் விட்ட பின்னாடி மூணு மாதம் கூட கிடையாது, ரெண்டரை மாதம்தான். அதுக்குள்ளே ஏப்ரலுக்குள்ளே சிலபஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி ரிவிஷன் பண்ணுங்கள். சிலபஸ் சேஞ்ச் பண்ணனால பிகினர்ஸுக்கும் ஃப்ரெஷருக்கும் எல்லாமே புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஜிகே பொறுத்தளவுக்கு எதையும் சேஞ்ச் பண்ணலை, ரெண்டு பேர்த்துக்குமே புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இரு தரப்புலையும் புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். வருஷ வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வச்சுட்டு தான் இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி தீவிரமாக செயல்படும்னு சொன்ன மாதிரி அவங்க தரப்பில் தீவிரமாக தான் இருக்காங்க. இப்போ எல்லாமே வருஷ வருஷம் பத்தாயிரம் இருபதாயிரம் போஸ்டிங் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கக்கூடிய இந்த டூ வீக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தை உங்களுக்கான வருடமாக ஆக்குங்க. ஏஜ் இருக்கும் போதே படிச்சுக்கோங்க. எத்தனை பேர் ரெண்டு மூணு தடவை கவுன்சிலிங் வந்து வேலை கிடைக்காம இருக்காங்கன்னு தெரியுமா? அதெல்லாம் நினச்சி பாருங்கள். நம்மளை பற்றி சுற்றி இருக்கவங்களாம் நிறைய பேசியிருப்பாங்க, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய வருஷத்தை உங்களுக்கான வருஷமாக ஆக்கிக்கங்க. டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கான டைமை நீங்கள் தான் உருவாக்கணும். கிடைக்கக்கூடிய டைமில் படிங்க. வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? வேலைக்கு போனால் டைம் கிடைக்காதுன்னு காலையில் நாலு டு ஏழு மணி வரைக்கும் படிக்கிறாங்க. கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்கு அமௌண்ட் கட்டி படிக்க முடியாதவங்க நிறைய பேர் செல்ஃபாகவும் படிக்கிறாங்க. இப்போ கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்கு வீட்டில் பணம் கேட்டால் எத்தனை தடவை தான் நீ கேட்பேன்னு வீட்லேயும் திட்டு வாங்க வேண்டியது இருக்கும். சில பேர் வேலையை விட்டுட்டு இதுக்காகவும் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிலர் வேலையை விட முடியாமல் வேலையை விட்டுட்டா குடும்பத்தை சமாளிக்க முடியாதுன்னு வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. செல்ஃபாக படிக்கிறவங்க, கிரவுண்டுக்கு போய் படிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. போய் பாருங்கள், லைப்ரரிலையும் படிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தை உங்களுக்கான வருஷமாக ஆக்கிக்கோங்க. இருக்கக்கூடிய டூ வீக்ஸை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கான சூழ்நிலையை நீங்கள் தான் மாற்றிக்கணும். நேரம், காலம், சூழ்நிலை எல்லாமே மாறிட்டு தான் இருக்கும். புதுசு புதுசாக தலைவர்கள்லாம் வந்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவங்க வரும்போது புதுசாக ஏதாவது மாற்றிட்டே தான் இருப்பாங்க. நீ அடுத்த சிலபஸ் மாற்றுறதுக்குள்ளே எப்படியாவது வேலையை வாங்கிருங்க. படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸ் எடுத்து வச்சு எதில் எது கவர் ஆகுதுன்னு பார்த்து படிங்க.
செல்ஃபாக படிக்கிறவங்க எல்லாமே கோச்சிங் கிளாஸ் போயிட்டு படிக்கிறவங்களோட நம்ம போட்டி போட்டுட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுட்டு படிங்க. எல்லாத்துக்கும் ஃபேமிலி ப்ராப்ளம், ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஜெயிச்சு காட்டணும். இந்த டூ வீக்ஸ் இருக்கா, இதில் குறைஞ்சது நைன்த்து டென்த்து தமிழை முடிக்கிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா சிக்ஸ் டு எயித்து வரைக்குமாவது முடிக்கிறதுக்கு பாருங்கள். படிச்சுட்டு இலக்கணத்தை நல்லா பாருங்கள். மேக்ஸில் ரெண்டு டாப்பிக்காவது முடிக்கிறதுக்கு பாருங்கள். ஜிகேல ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து, இப்போ பாலிட்டி எடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க டூ வீக்ஸ்க்குள்ளே. ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க ஒவ்வொரு லெசனாக கூட ஜிகேல பாருங்கள். உங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க யாருமே. டைம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய டைமை உங்களுக்கான டைமாக ஆக்கிக்கோங்க.
இன்னும் சிக்ஸ் மந்த் இருக்குல்லன்ட்டு அசால்ட்டாக படிக்காமல் இருக்காதீங்க. நிறைய பேர் தீவிரமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க.
முடியும் நினச்சி படிங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. Thanks for வாட்சிங்.